எல்லா புகழும் இறைவனுக்கு. தொண்ணூறுகளில் வெளியே வந்த ஹாலிவுட் படங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எழுபது எண்பதுகளில் வந்த பிரம்மாண்டமான படங்கள் எல்லாம் தொண்ணூறுகளில் வந்த டெக்னாலஜி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக அந்த சிஜி ஒர்க் எல்லாமே புதுசாக வந்திருந்தது. ஸோ அந்த ஒர்க்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா டைனோசராக இருக்கட்டும், அது அனகோண்டா, அப்புறம் மம்மி, காட்ஸில்லா, அதுக்கப்புறம் கிங்காங், இந்த மாதிரியான படங்கள் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப தோண்டி எடுத்து அதே கதையை வச்சுக்கிட்டு டெக்னாலஜியில் புதுசாக பண்ணாங்க. அந்த காலத்து டெக்னாலஜிக்கும் அந்த காலத்து டெக்னாலஜி வந்து பார்த்திங்கன்னா பொம்மை பொம்மையாக வச்சு கேமரா கிட்ட வச்சு ஷூட் பண்ணி அதை பெருசாக்கி அதுக்கப்புறம் அதில் ஆக்டர்ஸை முன்னால் நடிக்க விட்டு பின்னால் திரையில் ஓட விட்டு பல பழைய டெக்னாலஜி இருந்துச்சு. அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த படத்தை எல்லாமே அதுக்கப்புறம் தொண்ணூறுகளில் வந்து விஷுவல் எஃபெக்டாக வந்து நிறைய டெக்னாலஜி முன்னேறிச்சு. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய படங்கள் ஹாலிவுட்லேருந்து வந்துச்சு. குறிப்பாக கிங்காங், காட்ஸில்லா, டைனோசர் பற்றின ஜுராசிக் பார்க்காக இருக்கட்டும், லாஸ்ட் வேர்ல்டாக இருக்கட்டும், இது எல்லாமே அந்த படத்தோடைய கான்செப்ட் என்னவோ அப்படியே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த Troll two படத்தில் அதே கான்செப்ட் தான் வச்சுருக்கிறாங்க. அதாவது ஏலியனில் கூட ஏலியன் கூட சொல்ல மறந்துட்டேன், ஏலியனை கூட வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. திடீர்னு ஒரு நாளைக்கு விஸ்வரூபம் எடுத்து ஊரு ஊருக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறமா அதை பிடிச்சி கொண்டாந்து வச்சு கட்டி போட்டு இவனுங்க வைத்தியம் பண்ணுவானுங்க. அது எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிடும். கா லாஸ்ட் வேர்ல்டில் லாஸ்ட் வேர்ல்டு லாஸ்ட் வேர்ல்டுன்னு நினைக்கிறேன் இந்த டைனோசர் படத்தில். அது கூட வந்து பார்த்திங்கன்னா அதை குட்டி தூக்கிட்டு வந்துடுவானுங்க. அது துரத்திட்டு ஊருக்குள்ளே வந்து ஊரை பூரா துவம்சம் பண்ணிட்டு ஓடி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் காட்ஸில்லாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் அப்படி தான். அந்த பிடிச்சி அதை வச்சுருப்பானுங்க பூமிக்கு அடியில். அது புட்டுட்டு ஒரு நாள் ஓடி போயிட்டு ஊரை பூரா அழிக்க நாசம் பண்ண இவனுங்க ஹெலிகாப்டரில் போய் சுடுவானுங்க. அது ஹெலிகாப்டரை பிடிச்சி பிடிச்சி ஓரமாக போட்டு உடைக்கும், தூக்கி சவுத்தில் அடித்து உடைக்கும், இல்லை மலையில் போட்டு உடைக்கும். அதே மாதிரி ரேம் பேஜில் கூட வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி துரத்திட்டு போவானுங்க. அந்த ஹெலிகாப்டரில் வந்து இவனுங்க அடிப்பானுங்க. அது வந்து பிடிச்சி தூக்கி அடிச்சு விடும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அட்வான்ஸாக கிங்காங் படத்தில் ரெண்டு ஹெலிகாப்டரை பிடிச்சி ஒன்றா அடிச்சு விடும் அந்த கிங்காங். இந்த மாதிரி அதே மெத்தட் தான் இந்த படத்தையும் பண்ணி வச்சுருக்கிறானுங்க. அந்த ஒரு ட்ரோலை கொண்டாந்து ரெண்டு ட்ரோலை கொண்டாந்து பூமிக்கு அடியில் கல்லாக்கி வச்சுருக்கிறாங்க. அதுக்கு வந்து உயிர் கிடைக்குது, வெளியில் போகுது. அது பனிமலையில் வாழக்கூடிய அது ஒரு உயிரினம். அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா அதே இன்னும் சொல்ல மறந்துட்டேன், அந்த கிங்காங்கில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு பொண்ணுக்கு அந்த கிங்காங்கோடைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்குதோ அதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரோலோட ச சகவாசம் ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு பொண்ணுக்கு கிடைக்குது, இந்த கதாநாயகி கிடைக்குது. அதே மாதிரி தான் இன்னும் சொல்லப்போனால் சீனுக்கு சீன் காப்பி அடி அப்படியே காப்பின்னே சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி அதே சீனை தான் எல்லாத்தையுமே தூக்கி இந்த படத்தில் வச்சு ட்ரோலுங்கிற கதாபாத்திரத்தில் வேறு ஒரு கேரக்டரில் இதுக்கு முந்தைய பாகமே எவ்வளோ பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒஸ்ட்டுலேயும் ஒஸ்ட்டு, ஒன்றா நம்பர் ஒஸ்ட்டு. இப்போ நமக்கெல்லாம் கடந்த காலத்து படங்கள் தெரிஞ்சிருக்கு, அதனால் நம்ம இந்த படத்தோட ஒப்பிட்டு பார்க்குறோம். பட் இன்றைக்கி இருக்கக்கூடிய அஞ்சு வயசு பத்து வயசு பிள்ளைங்களுக்கு இந்த படம் ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும். நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படத்தை பார்க்க வைங்க. புதுசாக பிறந்த குழந்தைங்களுக்கு இந்த படம் ஒரு ட்ரீட்டு தான். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.